Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இந்த SIR பீகாரோட சிறப்பு தேர்தல் அந்த திட்டம் குறித்து பல்வேறு சர்ச்சைக்குரிய ஏறக்குறைய 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த கேஸ் வந்துட்டு இந்த மாதிரி நீக்கினாக்க தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து வாக்களிக்க முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. அதை தொடர்ந்து அது என்ன என்ன முறைகேடுகள் நடந்திருக்குது என்று சொல்லி இவரு எதிர்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் இளந்தலைவர் raghulgandhi அவர்கள் 2 மணி நேரம் பிரஸ் மீட் நடத்தி அந்த வாக்காளர்கள் குளறுபடி எப்படி நடந்தது, ஒரே ரூமுக்குள்ள 80 பேரு வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, 0 நம்பர்ல இருக்கிறவங்க சேர்க்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கு. இதனால நாட்டுக்கு என்ன மாதிரியான ஆபத்துக்கள் ஏற்படும், அது குறித்து சொல்றேன்.
முதல்ல இந்திய துணைக்கண்டம் ஒரு ஜனநாயக நாடு என்பதே எதன் அடிப்படையில் அமைக்கப்படுகிறதுன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்களும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் இன்னும் பல்வேறு மக்கள் நலம் சார்ந்த மக்கள் அரசு அமைக்கப்பட வேண்டும் இந்திய துணைக்கண்டத்தில் என்ற முடிவோடு செயல்பட்டதன் காரணமாகத்தான் தேர்தல் ஆணையமே வந்தது. ஒரு தேர்தல் ஆணையத்தை வந்து முழு அதிகாரத்தை கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா, வாக்களிக்கின்ற மக்கள் அப்படின்ற பொழுதுதான் மக்களாட்சி. அந்த மக்கள் வாக்களித்து ஒரு அரசை உருவாக்கணும். அது ஜனநாயக முறையில் இருக்கணும்னா எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது. அப்ப என்னன்னா 21 வயது பிக்ஸ் பண்ணாங்க. 21 வயது இருந்தவர்கள் எல்லாரும் வாக்காளர்களாக தங்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு ஓட்டு போடணும். இதுதான் பேஸு. இந்த தேர்தல் வருகிறதுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாக அறிவிப்பாங்க, வாக்காளர்கள் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். இப்ப 18 வயது, இப்ப 18 வயது ஆனவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் கொண்டு போய் அவங்க கேட்கக்கூடிய அந்த நகல்கள் காப்பிகள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் அவங்க என்ன கேட்கறாங்கன்றது கொடுத்துட்டு உடனே தங்களை சேர்த்துக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல் வரும். அந்த வாக்காளர் பட்டியல தன்னுடைய பேர் இருக்கான்னு பார்த்துட்டு ஓகேன்னுவாங்க. முடிஞ்சு போச்சு. ஒழுங்கா தேர்தல் நடக்கும். இதுல என்ன குளறுபடி, இதுல என்ன குழப்பம், ஏன் இப்ப தீவிரமாக நாங்கள் புதிய இது வந்து ஆய்வு செய்யறோம்னு இறங்கினானுங்க? அங்கத்தான் நீங்க நினைச்சு பார்க்கணும், மிகப்பெரிய கொடூரமான செயல். இதுக்கு அந்த செயல்கள் வந்து ரகசியமாக எப்பயுமே RSS BJP என்பது கொடூரமானது.
எதற்கும் அஞ்சாமல் மக்கள் விரோத சக்திகளை செய்வதும், சர்வாதிகாரத்தை துணை கொண்டு ஆளுமையை செய்யணும், சனாதனத்தை கொண்டு வந்து எல்லாரையும் அடிமையாக்கணும். இதுல வெறி பிடிச்சவங்க. அந்த வெறியோடு இவர்கள் செய்யும்போது பிளான் பண்ணி செய்யறாங்க. அப்படி பிளான் பண்ணி செய்யறதுதான் இப்ப நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய raghulgandhi அவர்கள் மிக தெளிவாக கருத்தாளராக இருக்கிற அவர் இதுல ஆய்வு பண்றார். அப்படி ஆய்வு பண்ணுகின்ற போது பீகார்ல நாங்க இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு போய் பார்த்தா 65 லட்சம் பேர் புதிய வாக்காளர், 65 லட்சம் பேர் எடுக்கிறது, நீக்கிறது, புதிய வாக்காளர்களை நீக்கிறது. என்னென்ன நீக்கிறானுங்கன்னு பார்த்தா புலம்பெயர்ந்து விட்டார்கள், கொஞ்சம் பேர் இல்லாமலே போய்விட்டார்கள், தவறான கொஞ்சம் பேர் அட்ரஸ் கொடுத்துட்டான், இப்படின்லாம் புடுமணி பயலுங்களா புடுங்கி 6.5 லட்சம் பேர் அதுல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வேற கதையை விட்டான். வேலைக்கு புலம் போயிருந்தார்கள். அதுலயே இன்னொரு விஷயம் அடங்கி இருக்கு இல்லையா? 18 வயதுக்குரியவர்கள் இளைஞர்களை படிக்க வேண்டிய நேரத்துல படிக்க வைக்காம இந்த பிஜேபி பள்ளிக்கூடங்களை மூடி அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து வெளி மாநிலங்களுக்கு விரட்டி அடிக்கிறது. போய் அங்க போய் சேர்ந்துட்டு அங்க ஒரு டீம் சேர்க்கறது. இதுல இருக்க ரகசியம் என்ன தெரியுமில்ல? அவன் இந்த தேர்தலுக்காக செய்யறான்னா நினைச்சுக்காதீங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு செய்யறான்னா நினைச்சுக்காதீங்க. அவனுடைய செய்கை என்பது இந்திய துணைக்கண்டத்தை சர்வ நாசமாக்குற
புலம்பெயர்ந்துட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்கண்ணா, புலம்பெயர்ந்துட்டாங்க. புலம்பெயர்ந்தவங்கள அப்படியே புலம்பெயர்ந்தாலும் ஆண்கள் தான் அங்கிருந்து வந்து மைக்ரன்ஸா வந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் இவங்க நீக்கினது எல்லாம் பெரும்பான்மையாக பெண்களை நீக்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பா இஸ்லாமிய பெண்களை.
சிறுபான்மை அண்டு இதையும் சேர்த்துங்க, ஒடுக்கப்பட்ட மக்களாக வசிக்கக்கூடியவர்கள், அந்த மக்கள் எஸ்சி எஸ்டி இவங்களெல்லாம் நீக்கிறது. சிறுபான்மைனா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உட்பட. இல்ல, இதுல நீங்க இருக்கிற ரகசியத்தை நான் சொல்ல வந்தேன். எல்லாரையும் இங்க அனுப்புறான், அங்கங்க அனுப்புறான்னா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற இந்த மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய பேரை அனுப்புறது வேலைக்கு. நாம என்னமோ வேலைக்கு தானே வந்தான்னு நினைப்போம். வேலைக்கு வந்தவர்களுக்கு ஒரு தேர்தல் ஆணையன்றது என்ன செய்யணும்? புலம்பெயர்ந்தவர்கள் எல்லாம் ஓட்டர்கள் கிடையாது, வாக்காளர்கள் கிடையாது. ஒரு வேலையை பார்க்கறதுக்கு டெம்பரவரியா போறவன், அப்புறம் அவன் வீடு அங்க இருக்கு, இங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு சம்பளம் அனுப்புவான், வீட்டுக்கு போவான், வருவான். ஆக அவங்க வந்து வாக்காளர்களாக ஆக முடியாது. ஆனால் இப்ப modi யும் அமித்ஷாவும் போட்ட திட்டம் காரணமாக அவங்க வாக்காளர்களாக அவங்க பதிவு பண்ணிக்கணுமா? அவங்களுக்கு வீடும் கிடையாது, வாசலும் கிடையாது. ஆனா அவன் ஓட்டு போடுறதுக்கு வருவான்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு 6 லட்சம், அப்புறம் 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 சொல்லி கண்ட மேனிக்கு இப்ப ராகுல் வந்து கரெக்டா உன்னை பிடிச்சாரு. நீ இத்தனை லட்சம் பேர் வந்து இல்லைன்னு சொல்றது ஒண்ணு, இன்னொன்னு பார்த்தா ஒருத்தருக்கு 4 மாநிலங்கள்ல ஓட்டு இருக்கு.
எப்படி ஒருத்தருக்கு 4 மாநிலங்கள்ல ஓட்டு வர முடியும்? அப்ப என்ன உன்னுடைய ஓட் பேங்க், உன்னுடைய இது என்ன தீவிர இந்த புலனாய்வுலாம் என்ன கிழிக்குது? இதெல்லாம் ராகுல் கேட்டார். நீங்க திட்டம் போட்டு இதை செய்யறீங்க, நீக்கிறது சேர்க்கிறது என்பதுல இது ஆதார் கார்டு கிடையாது, ஓட்டு ஐடி கார்டு எல்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியாது. அவன் கேட்கிற 11 டாக்குமெண்ட் கொடுக்கணும். இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு இல்லாத வேலையை செய்யறான். அதனாலதான் தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல கொண்டு வந்து சேர்த்து இல்ல இன்னும் 15 ஆண்டுகள் இல்ல இன்னும் 20 வருஷம் கூட தமிழ்நாட்டுல பாதிக்கு மேல் இருக்கிறவர்களுக்கு வாக்காளர்களை கோடிக்கணக்கான வடநாட்டுக்காரர்களை கொண்டு வரணும். அவனுங்களை வாக்காளர்களாக மாற்றி தமிழ்நாட்டினுடைய உண்மையான அந்த தன்மையை, உண்மையான அந்த உருவத்தையே உடைத்து சிதறி வைக்க வேண்டும் என்பது, சீரழிக்க வேண்டும் என்பது மோடியுடைய திட்டம். இதுதான் RSS, இதுதான் மோகன் பகவத். தமிழ்நாட்டை நாசமாக்குறது முடிவு பண்ணிட்டானுங்க. இன்னைக்கே பாருங்க, பல இடங்கள்ல பார்த்தா சின்ன சின்ன குரூப்பா உட்கார வைக்கலாம். இந்த ஏரியாவில் அவங்க தான் இருக்காங்க. அந்த நாம நீண்ட காலமாக இருக்கிறவர்கள் வேறு, தமிழர்கள் கூட வெளியில போய் இருக்கிறாங்க, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இங்கேயும் குஜராத்திகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க நீண்ட காலமா இருக்கான், 40 வருஷமா 30 50 வருஷமா இருக்கவங்களாம். அதை நம்ம சொல்லல. இப்ப திட்டம் போட்டு சேர்ப்பது இது வாக்காளர் இதை வச்சுக்கிட்டு சேர்க்கிறான்னு ராகுல் வந்து தெளிவா சொல்றார். ஒவ்வொரு ஆதாரங்களையும் சொல்றார். அப்படி ஆதாரங்களை சொல்ல
அதுதான் வானதி சீனிவாசன் கேட்டிருக்காங்க, தமிழர் ஒருத்தர் குஜராத்ல போய் வாக்குரிமை பெற்று அங்க எம்எல்ஏவா நிக்கிறாங்க, ஏன் வெளிநாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுல வந்து வாக்குரிமை பெற்றா என்ன தப்புன்னு சொல்லி கேக்குறாங்க. மற்ற மாநிலங்கள்ல அப்படி இருக்காங்க.
யார் யார் கேட்டது?
வானதி சீனிவாசன்.
வானதிக்கு என்னைக்காவது ரியலான ஒரு உணர்வாவது இருக்கா? அந்த வானதியை தூக்கி கொண்டு போய் குஜராத்லயோ பீகார்லயோ எங்கேயாவது போட்டுடணும். பீகார்ல, குஜராத்ல, ஹரியானாவில போய் தொலை. ஏன் இங்க வந்து நம்ம மக்களுடைய மானத்தை எடுக்கிற? எதுக்குன்னு கேட்டா, இங்க நாங்க தமிழர்கள், உனக்கு தமிழச்சின்ற அந்த உணர்வு கூட இல்லைன்னா வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நாங்க, எங்களுக்கு தெரியும். இங்கேயே இருந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டு நாங்கள் எங்களை விட எல்லாரையும் அரவணைக்கிறவங்க வேற யாராவது இருக்காங்களா? நாங்க தமிழர்களும் ஒண்ணு புரிஞ்சிக்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கு வசித்து கொண்டிருக்கக்கூடிய வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா அவங்க 30-40 வருஷம் நான் சொன்னேனே, ஒண்ணும் வேணாம். உக்கம் சம்ஸ்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார் தெரியுமா வானதி? தெரியுமா உனக்கு? அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? போய் பாரு. அதே போல எனக்கு தெரிஞ்ச அந்த பேர் சொன்ன, அதே போல 4-5 பேர் வந்திருக்காங்க தமிழ்நாட்டுல. அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? ஒரு கட்சியில இருந்தாங்க, இணைந்தாங்க, இந்த மண்ணோடு மண்ணாக அவங்களும் வாழ்ந்தாங்க. அவங்க தேர்தலில் நிக்கிறாங்க, ஒரு கட்சியில நிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. என்னமோ நாங்க வந்து இல்ல, அவன் பேச வேண்டியது இவங்க பேசுறது. இதெல்லாம் எப்படி தெரியுமா இதனுடைய அர்த்தம்லாம்? ஒரு பள்ளம் இருக்குது, ஒருத்தர் வேகமா போகும்போது கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்துட்டாருன்னா அந்த பள்ளத்தை நோண்டி வச்சவன் பிஜேபி காரன்னா வானதி என்ன சொல்லும்? பள்ளம் இருக்கும் தான், நம்ம தான் பார்த்து போகணும்.
அப்படின்னு பேசும் வானதி. அந்த பள்ளம் இருந்து இந்த உழுந்தவன் பிஜேபி காரனான்னு வச்சுக்க, பள்ளத்தை நோண்டி நான் மூடுறது இல்லையா அப்படின்னு பேசும். இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுற வானதி போன்றவர்கள் திருந்தணும். நீ இதை வேணா பேசலாம், ஆனா ஒரேடியே ஏறி குதிக்காதீங்க. பிஜேபி RSS அது பெண்களை வந்து உடன்கட்டை ஏறுறதை இன்னைக்கு ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு. நீ வேணா உடன்கட்டை ஏறுறதை போய் ஆதரிச்சு பேசு. எப்படி பேசுறீங்க? துக்கம் சந்திங்க எம்எல்ஏ இருந்தார்ல, அதே மாதிரி இன்னும் 4-5 பேர் இருக்கிறாங்க. அதனால சொல்றோம், வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நீ நினைக்காத, இங்கேயே வாழ்ந்து இங்கேயே நீண்ட காலம் இருப்பவர்களை தமிழர்கள் ஒண்ணும் வெறுக்கல. ஆனால் திட்டம் போட்டு modi, உன்னுடைய அமித்ஷா, உன்னுடைய ராஜ்நாத் சிங், உன்னுடைய ஆட்கள் இங்க திட்டம் போட்டு அனுப்புறானே, அவனையெல்லாம் தேர்ந்தெடுக்கணும்ன்றது நமக்கு புத்தி இல்லைன்னா சரின்னு ஒத்துக்குவோம். அறிவு இருக்கு உணர்வு இருக்குன்னா ஒத்துக்க முடியாது. அதனால்தான் நீங்க சொல்றதே தப்புன்னு நான் சொல்றேன். வானதி வந்து இஷ்டத்துக்கும் பேசுறதுன்னு முடிவு பண்ணி பேசினா நாம என்ன பண்ண?
சரிங்கண்ணா. இப்போ ட்ரம்ப்புக்கும் modi க்கும் என்னதான் பிரச்சனை? இவ்வளவு தூரம் வந்து ட்ரம்ப் வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்க வேண்டாம்னு சொல்றாங்க, குரூட் ஆயில் வாங்க வேண்டாம், நீங்க வாங்கினாக்க நான் 50% வரி போடுவேன் அப்படின்னு வரியோட அந்த இதை அதிகப்படுத்திக்கிட்டே போறாரு. ஏன் அவருக்கு அவ்வளவு சொல்லி இவர் ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? என்ன பிரச்சனை வந்து?
நல்ல கேள்வி. அவன் முதல்ல 25% ட்ரம்ப்.
ஆமா.
உக்ரைன் மறுபடியும் வந்து அந்த உக்ரைன் வார் பத்தி எல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் ரஷ்யா புட்டின், இந்தியா தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை, அங்கேயே கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கு, அதனால நான் சொன்னாலும் கேட்கல, 50% இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதி பொருள்கள். அதனால பாதிக்கப்பட போறது யாரு?
ம்.
நம்ம திருப்பூர் மக்கள், நம்ம கோயம்புத்தூர் மக்கள், நம்முடைய மக்களுடைய தயாரிப்புகள். வானதிக்கெல்லாம் என்ன இழவு இருக்கு? அதுங்களா இதை வந்து எப்படி பார்க்கணும்? கொடுமையா இல்லை? நம்ம திருப்பூர் மக்களும் நம்ம கோவை இந்த பகுதியை சேர்ந்த துணிகள் தயாரிப்பு மற்றும் மேல்நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் 50% போடுறான். modi வந்து வாயை திறக்கல, இன்னும் திறக்கல, அமித்ஷாவும் திறக்கல. அதே நேரத்துல புட்டினோட நாங்க பேசுறோம், ரஷ்யாவுல நாங்க வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னும் போது ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஒரு நாளைக்கு 5 லட்சம் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் வருது இந்தியாவுக்கு, 5 lakhs. அந்த கச்சா எண்ணெய் போது நல்லா தெரிஞ்சுக்கணும், இங்கத்தான் modi, இதுதான் பிஜேபி RSS. Vanathi 2 பீப்பாவை எடுத்துக்கிட்டு போய் நில்லு கியூல, அப்ப தெரியும் உனக்கு. எதுக்கு தெரியுமா என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? 5 லட்சம் பீப்பாய் வாங்குறதுனா இவங்க அமைதியா இருந்துட்டு நாங்க பாட்டு இருக்கிறோம். கச்சா எண்ணெய் விலை குறைவாக இருப்பதால் ரஷ்யாவிலிருந்து நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குற. அதனால யாருக்கு பலன் வரணும்? மக்களுக்கு வரணும். எங்கேயாவது பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சதா?
கச்சா எண்ணெய் விலை குறைவா வாங்குறீல்ல, ஏன் குறையல? வாங்குவது யார் தெரியுமா? Reliance, Nirav Modi, Ambani and Adani corporate companies. இவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துட்டான். அவன் பாரு, கச்சா எண்ணெயை சலுகை விலையிலே வாங்கி, விலை குறைவாக வாங்கி, இங்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு ஏற்றாற் போல் விலையை ஏற்றி விற்கிறது. அப்போ
அப்ப அவருக்கு தான் லாபம் அதிகமா இருக்கும்.
அவனுக்கு லாபம், அந்த தனியார் கம்பெனிக்கு லாபம், அதான் பிஜேபிக்கு லாபம், அதான் modi க்கு அமித்ஷாவுக்கு லாபம். மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நீ என்ன பண்ணிருக்கணும்? ட்ரம்ப் அப்படி பேசின உடனே எழுத்து ஒரு பதிலாவது சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லல? இப்ப தெரியுதா? தன்னுடைய கம்பெனி, கார்பரேட் கம்பெனிகளுக்கான லாபத்தை தான் இழக்க விரும்பவில்லை. நீ 50% போட்டாலும் போடு, எதை வேணாலும் போடு, நான் பேசாம என் வேலையை பார்க்கறேன்ற மாதிரி பாக்குற இந்த கொடூரமான ரகசியம் இது உள்ள இருக்கு. அதுதான் முக்கியம். பொதுவாக விலை குறைஞ்சிருக்கணும், குறையல. குறையலன்னா காரணம் இது. இதுல இருந்து என்ன தெரியுது? modi யும் அமித்ஷாவும் இந்த பிஜேபியும் என்னைக்கு இந்தியாவை விட்டு விரட்டப்படுகிறதோ அன்னைக்குதான் நாட்டு மக்களுக்கான உண்மையே வரும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் யோசித்து சிந்திச்சு முடிவெடுக்கும்.
ம் ம். அதான் நீ விலை ஏத்துனா வரி ஏத்துனா ஏத்திட்டு போ, எனக்கு லாபம் வருது, நான் அனுபவிச்சுட்டு நீ வரி ஏத்துறத பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்றாருன்னு சொல்ல வரீங்க. அப்படித்தான். ம் ம். சரி சரி. இப்ப இதனால modi க்கும் இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் போர் ஏதாவது வார்த்தைகள் போர் இந்த மாதிரி ஏதாவது நடக்குமா? ஏற்கனவே வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர்ல இருக்கு. அதுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப் சப்போர்ட்டா இருக்காரு. இதனால நமக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்?
நமக்கு என்ன பாதிப்பு வரும் என்பதை விட modi க்கும் அமித்ஷாவுக்கும் என்ன பாதிப்பு வரும்ன்றதை வச்சுதான் இந்தியாவே முடிவு பண்ணுது. கார்பரேட் கம்பெனிக்கு லாபமா கார்பரேட் கம்பெனிக்கு நஷ்டமான்றதை வச்சுதான் 145 கோடி மக்களினுடைய வாழ்க்கை ஆதாரங்களுக்கு உரிய வேலையை ஒன்றிய அரசு செய்தான். ஒன்றிய அரசு செய்யற அந்த வேலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட இந்தியா என்பதற்கு தனி மரியாதை உண்டு. இந்திய துணைக்கண்டம், it is a subcontinent. அறிஞர் அண்ணா சொன்னாரே, நான் அப்படிதான் சப் கான்டினென்ட் தான் சொல்லுவேன். இந்த இந்திய துணைக்கண்டம் இருக்க, இந்த இந்திய துணைக்கண்டத்துல எவ்வளவோ பெருமைகள், எவ்வளவோ சாதனைகள், எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் கூட பல்வேறு நிலைகளில் இவர்களால் இப்ப பாகிஸ்தான் யுத்தம், சீன யுத்தம் அப்பப்ப நடக்கும், எல்லாருக்கும் தெரியும்.
நாம வந்து அரசியல் ரீதியா மாறுபட்ட கருத்தாக நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல்ல நாமும் இருப்போம். அது நாம மக்களுக்காக இருப்போம், அவர்கள் தேசியம் என்று வேறு கதையில் இருப்பாங்க. ஆனால் நாடு என்று வருகின்ற போது நம்முடைய அறிஞர் அண்ணாவும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரும் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதியும் எல்லோருமே இந்திய அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணி நாம ஒவ்வொரு வார்த்தையும் சண்டையிலையும் போர்லையும் நிரூபிச்சிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அப்படிப்பட்ட மக்கள் நல அரசாகவே இல்லை என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனை. இப்ப இந்திய ராணுவ அதிகாரி சொல்றார், 6 விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும். இது என்னது இது? ஒரு போர் முடிஞ்சு எல்லாம் நடந்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு போர் அவரு வந்து ராணுவ அதிகாரி இந்த மாதிரி ஒரு தகவல் அறிக்கை கொடுக்குறார், 6 விமானத்தை சுட்டோம். உடனே அவங்க பாகிஸ்தான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுடைய ஒரு விமானத்தை ஒண்ணு சுடல அவன். அப்புறம் அவன் 5 விமானத்தை சுட்டோம். இது இந்தியாவிற்கு என்று இருக்கிற கௌரவம் மரியாதை தானா? இன்னைக்கு ட்ரம்ப் வந்து நம்மளை பார்த்து இவ்வளவு பேச்சு பேசுறதுக்கு என்ன அடிப்படை காரணம்? நமக்கான மரியாதை குறைஞ்சிச்சு. சுத்தி இருக்கிற நாடுகள் எதுவுமே இந்தியாவை ஒழுங்குமுறையாக நினைக்கவே இல்லை. இப்ப மூஞ்சி மேல அடிச்ச மாதிரி ஒரு செய்தியை நேற்று கொடுத்தாங்க இந்த நரேந்திர மோடிக்கும் இந்த அமித்ஷாவுக்கும் ராஜ்நாத் சிங். பெரிய நாங்க அப்படி இப்படி இந்தியா என்பது நேரு சொல்வாரு, இந்திரா காந்தி அம்மையார் சொன்னாங்க, அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் போன்ற தலைவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஒரு அடி மண்ணை கூட எடுத்தா நம்ம விட மாட்டோம், நம்ம நாடு அப்படின்ற அந்த உணர்வோட சொல்லுவாங்க. ஆனா இவனுங்களை பார்த்தா என்னன்னு கேட்டீங்கன்னா நாட்டு அக்கறையெல்லாம் கிடையாது, உணர்வும் கிடையாது. இவர்கள் காசு பணம் எங்க வேணாலும் வேஷம் கட்டிக்கிட்டு உடனே காவியை போட்டுக்கிட்டு குதிப்பானுங்க போய். அதுதான் இவனுங்க வேலை. எதுக்குன்னு கேட்டா நேற்று நாள் சொன்னாங்க, சைனாவிடம் நாங்கள் எச்சரிக்கை செய்தோம், அதுக்கு தான் அந்த பேச்சு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னமும் சீனத்திடம் இந்தியாவினுடைய இடம் மண், இந்திய மண் இத்தனை ஏக்கர் உள்ள இருக்கு, இத்தனை பகுதிகளை அவன் வச்சுக்கிட்டு டவுன் வைக்கிறான், ஒரு நகரத்தை அமைக்கிறான். அதுக்கு மேல 3 டெலிபோன் டவர், செல்போன் டவர் 3 வச்சிருக்காங்க போன மாசம். இதெல்லாம் போட்டோ போட்டு modi மூஞ்சிலேயே அடிச்சாங்க. இதுக்கு என்ன சொல்றேன், சைனா உள்ள வந்து உள்ள நுழைஞ்சு சாதாரணமா விளையாடிக்கிட்டு இருக்கான். இங்க என்னமோ நீங்க கதை பேசிட்டு உட்காந்துருக்கீங்கன்னா அதையும் பேசிட்டாங்க. அதுக்கு இந்த பதில் இல்லை. ஏன் குஜராத்தை சேர்ந்தவர்கள் சீனத்தின் உள்ளே வியாபார நோக்கமாக நிறைய பேர் போயிட்டாங்க. சைனாவுக்கும் நரேந்திர மோடி குரூப்புக்கும் ரகசிய கள்ள உறவு இருப்பதுன்ற மாதிரி ஒரு கருத்து. அவன் இந்தியாவில இருந்து ஒரு இடத்த எடுத்து போனா எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ இவங்க. ஆக எல்லா இடங்களிலுமே ரஷ்யாவுக்கு எப்படி கச்சா எண்ணெயை வாங்கி இந்த குரூப்பை கார்பரேட்டு நீரவ் மோடி குரூப்புக்கு ஓகே பண்றாங்களோ, அதே மாரி சைனாவுக்கு குஜராத்திஸை அனுப்பிட்டு சைனாவுக்கு நீ எதை வேணா எடுத்துக்க, அப்போ வெளியுறவு கொள்கை என்பதே வேடிக்கையாக போய்க்கிற நிலைமையை இந்த நபர்கள் உருவாக்கி, அது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு நிலை. அதனால்தான் ராகுல் தலைமையில, அதனால்தான் நம்முடைய முதல்வர் தெளிவாக சொன்னார், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி raghulgandhi பிரைம் மினிஸ்டர் வரணும், வந்து தான் இதுக்கெல்லாம் சரியாகும் அப்படின்ற அவருடைய கருத்தை தான் இங்க நான் வழிமொழிகிறேன்.
நல்லதுங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், வணக்கம்.